வாங்க, sathya John லைவ்ல இருக்கோம். லைவுக்கு வரவங்க லைவ் லைக் கொடுங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி. Channel name sathya John. வாங்க உறவுகளே பேசலாம் தீப்பெட்டி பக்கத்தில் பற்றி. வாங்க, செவ்வாய்க்கிழமை கோரையில் வெற்றிலை தீபம் போட்டிருக்கோம். முருகன் அருள் எங்களுக்கும் எங்களுக்கும் கிடைக்கட்டும், உங்களுக்கும் கிடைக்கட்டும். முருகன் அருள் கிடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து எங்கள் லைவ் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆறு வெற்றிலை தீபம் நடுவில் முருகன் வச்சுருக்கோம். இந்த ஆறு வெற்றிலையும் பார்த்தீங்கன்னா பழனி ஆறு படை வீடுகள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ஆறு படை வீட்லேயும் நடுவில் முருகனை உட்கார வச்சு ஆறு படை இப்போ இன்னைக்கு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கோம். இந்த வெற்றிலை தீபம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்க என்ன பிரச்சனைகள், மாங்கல்ய பிரச்சனையா, திருமண திருமண தடையா, இல்லை வேலை கிடைக்காம இருக்கீங்களா, கடன் பிரச்சனையா, வீடு கட்டுறதுக்கு முடியாமல் இருக்கா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதனால் நாங்களும் எங்கள் பிரச்சனையை வேண்டி நாங்களும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துருங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name sathya John. வாங்க உறவுகளே லைவ்ல பேசலாம். பார்த்துடு இந்த பக்கம் வந்துரு. லைவ்ல இருக்கவங்க லைவ் லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name sathya John. வாங்க லைவ்ல பேசலாம். லைவ்ல வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள்.